அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நம்முடைய சேனல்ல வருகிற ஜெபங்களையும் இறை வார்த்தைகளையும் அநேக மக்கள் பார்த்து ஜெபித்து பயனடைந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் அநேக மக்கள் ஜெபிக்க கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், திருவிவிலியத்தை வாசிக்க பழகி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே நான் நன்றி கூறுகிறேன். மேலும் அநேக மக்கள் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி தெரியப்படுத்துறீங்க. அதற்கெல்லாம் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நம்முடைய சேனல்ல ஒரு கிவ் அவே கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். அப்பொழுதுதான் நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது என்ன கொடுக்கலாம் என்று நினைத்து ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னுடைய நீண்ட நாள் ஆசையான திருவிவிலியம் இலவசமாக ஒரு ஐம்பது மக்களுக்கு கொடுக்கலாம் என்று ஆண்டவர் என் உள்ளத்தில் உணர்த்தினார். ஆண்டவருக்கு விருப்பம் இருந்தால் இந்த காரியத்தை செய்யலாம் என்று நான் அநேக நாட்களாக ஜெபித்து கொண்டு வருகிறேன். திருவிவிலியத்தை வாசிப்பதன் மூலம் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். அதனால் நாம் தினமும் தவறாமல் திருவிவிலியம் வாசிக்க வேண்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதிகமாக கமெண்ட் பண்ணி அதிகமாக ஷேர் பண்ற ஐம்பது மக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த திருவிவிலியம் இலவசமாக கொரியர்ல அனுப்பி வைக்கப்படும். அதற்கான எந்த டெலிவரி சார்ஜஸோ அல்ல விவிலியத்திற்கான பணமோ கொடுக்க வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் Tamil Bible Wisdom channel மூலமாக ஐம்பது மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். அதிக மக்களுக்கு நம்முடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அவங்களும் இதில் பங்கெடுத்து கொள்ளலாம். மேலும் ஐம்பது திருவிவிலியம் இலவசமாக கொடுப்பதற்கான இந்த திட்டம் நல்ல மாதிரி நல்ல முறையில் ஆண்டவர் கூட இருந்து வழிநடத்தி செய்து தர வேண்டும் என்றும், தேவைப்படுகிற மக்களுக்கு இந்த திருவிவிலியம் போய் சேர வேண்டும் என்றும் என்னோடு சேர்ந்து நீங்களும் தினமும் ஜெபியுங்கள். இதற்கான வேலைகள் நிறைய இருக்கிறது. எல்லாவற்றையும் ஆண்டவர் கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று தினமும் எனக்காகவும் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனல்ல ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நன்றி.